மறுபிறவின்னு ஒண்ணு உண்மையாவே இருந்துச்சுன்னா, ம், அப்போ நான் ஃபியூச்சருக்கு போயிட்டு, அதாவது சூப்பர்மேன் ஆகணும். அன்பையும் அமைதியையும் உலகம் முழுக்க என்னால பரப்ப முடியும். உலகம் முழுக்க இன்னைக்கு எல்லாம் தேவைப்படுது. என்னால டக்குன்னு பறந்து போய் சுலபமா ஜனங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். எல்லாரும் ஆசைப்படுற முக்கியமான விஷயம் என்னன்னா, உலக அமைதி தான். என்ன கேட்டீங்கன்னா ஒரே வார்த்தையில ம், சூப்பர்மேன். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அந்த படம் மித். அப்புறம் அது குங்க்பூ யோகா. ம், இது எல்லாமே இந்தியாவில் தான் ஷூட் பண்ணோம். கூட ஒர்க் பண்ற ஆக்டர்ஸ் எனக்கு விதவிதமான இந்தியன் ஃபுட்ஸ்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்திய பாரம்பரிய உடைகள் நிறையவே கொண்டு வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. ஆ, இந்தியாவோட ஃபேமஸ் லேண்ட்மார்க் எல்லாத்துலேயும் ஷூட் பண்ணியிருக்கோம். எல்லாமே அவ்வளோ அழகான இடங்கள். ஓ my God, சில சமயம் நான் மெய்மறந்து போயிருக்கேன். அப்படி ஒரு அழகு. அதாவது அந்த ஆர்கிடெக்சர்லாம் உண்மையாகவே அவ்வளோ அழகா இருக்கு. அந்த காலத்துல ஜனங்க எப்படி இந்த மாதிரி கட்டடங்கள் எப்படி கட்டாங்கன்னு யோசிக்கும் போது புல்லரிக்குது. எல்லாமே ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்துச்சு. நான் இந்தியாவில் இருக்கும்போது பாலிவுட் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டது உண்டு. அங்கே நான் போனேன். அங்கே நிறைய ஆக்டர்ஸ் ரொம்பவே நல்ல டேலண்டடாக இருக்காங்க. ஆக்டிங் மட்டும் இல்லை, சிங்கிங், டான்சிங், அப்புறம் ரொம்பவே ப்ரொஃபஷனலாக இருக்காங்க. ஒட்டுமொத்த டீமும் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. லோக்கல் கவர்மெண்ட் கூட ஷூட்டிங்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நான் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். மகிழ்ச்சி. எதிர்காலத்தில் மறுபடியும் எப்பயாவது நல்ல டேலண்டடான இந்தியன் டேரக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸோட சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாருக்கும் என்னோட நன்றி. ம். வா, அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கதை, அ லாங் ஸ்டோரி. அதை பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே என்னோட ஆட்டோபயோகிராஃபியை சைனால பப்ளிஷ் பண்ணிட்டேன். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து வெவ்வேறு மொழிகளில் மொழி மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்தியாவில் அது எந்த லாங்குவேஜ்லையுமே பப்ளிஷ் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஸோ இந்தியாவில் இருக்க யாராவது விருப்பப்பட்டாங்கன்னா அவங்க என் டீமை தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஏன் சொல்கிறேன்னா, அது வெவ்வேறு இந்தியன் லாங்குவேஜஸில் பப்ளிஷ் ஆச்சு அப்படின்னா எல்லாரும் என் வாழ்க்கை கதையை படித்து தெரிஞ்சுக்கலாம். ம்.